நண்பா, welcome back to new video. இன்னைக்கான ஒரு வீடியோவில் தரமான இல்லை இல்லை தரத்தின் தரமான ஒரு ஒன் ஒன் மேட்ச் தான் பார்க்க போறீங்க. யார் கூட போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் யார், நம்ம மாம்ஸ் கூட தான் போட்டிருக்கோம். என்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நானே ரூம் மேட்ச் கேட்ட வாண்டடா. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் ஒன் போட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகுது, சாரி ரொம்ப வாரங்கள் ஆகுதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒன் ஒன் மேட்ச் போட்டே ரொம்ப நாள் ஆச்சா, அதனால் பார்த்தீங்கன்னா டச் விட்டு போயிட்டு அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் வாயா போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி உள்ளே வந்துட்டேன். இந்த ஒரு மேட்ச் எண்டிங்கில் யார் சாமினி அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு எண்டிங்கை நம்ம கொடுத்துருப்போம். அதையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை கொடுத்துட்டு நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே வந்துருங்க. அது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி ரைட் நண்பா, ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம். Three sixty five days three sixty five video சேலஞ்சில் இன்னைக்கு டே சிக்ஸ்டி செவனுங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாவது நாளை நெருங்கிட்டோம். ஓகே ரைட்டு, இந்த இணையம் பார்த்தீங்கன்னா மேட்சுக்குள்ளே போயிடலாம். ஏன்னா சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. இந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு குறை வச்சுன்னா அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே ஹெட்ஷாட் ஆன் பண்ணி வச்சு தான் ப்ளே பண்ணுவோம். ஏன்னா பாடி ஷாட்டை தவிர்க்கிறதுக்காக. ஆனால் இந்த ஒரு மேட்ச்சில் அதை மறந்துட்டாங்க, அதுதான் ஒரு மைனஸ். தவிர இந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அடியெல்லாம் சும்மா பங்கமாக விழுந்திருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கையை வேறு அங்கங்கே வர வர இழுத்துருக்கும், சில இடத்துல நின்றுருப்போம், என்ன பண்ணுறதே தெரிலங்க. அதான் சத்தியமாக பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸாக போயிருக்கும்னு இந்த ஒரு மேட்ச்சில் வச்சுட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு சொல்லிட்டு போங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? சரி ரைட் நண்பா, ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்குள்ள போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்து நம்ம அடிச்சாச்சு. ரெண்டாவது ரவுண்டு பளிச்சுன்னு விழுந்துருக்கு. நம்ம இந்த ஃபேக்ட்ரியில் எப்போல்லாம் அந்த சேரியை மட்டும் போட்டு உட்காடுறோமோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பளிச்சு பளிச்சுன்னு மண்டையில் வாங்கி உட்காடுறது நம்ம பொழப்பா போச்சு. சரி ஓகே ரைட்டுன்னு சொல்லிட்டு அடுத்த ரவுண்டுல வந்தாச்சு. இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டியதை மறந்துட்டு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சு பேஸ் பண்ணி தான் இருக்க போது. நம்ம நான் பார்த்தீங்கன்னா எம் ஃபைவ் நைன்ட்டி அப்படிங்கிற ஒரு ஷார்ட் கன் வச்சு நான் ப்ளே பண்ண போகிறேன். நான் மாம்ஸ் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல டபுள் பேரில் வச்சு ப்ளே பண்ண போகிறாரு. யார் ஜெயிக்கிறா அப்படின்னு தான் இந்த ஒரு வீடியோ கடைசியில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. யாரும் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணி பார்த்துறாதீங்க. ஸ்கிப் பண்ணால் பாருங்க, அப்போ தான் இந்த மேட்ச்சில் என்ன நடந்திருக்கு, எப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்க முடியும். ஓகேங்களா? சரி ரைட் நண்பா, பேக் டு the topic. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து மெடிட்லன்னு சொல்லிட்டு மெடிட் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஆள் இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருந்தாங்களான்னு சொல்லிட்டு நான் பார்த்தீங்கன்னா போகிற டயத்தில் பளிச்சுன்னு அடிக்க போட்டு ப முடிச்சு விட்டுலான்னு பார்ப்பாரு. ஆனால் நம்மக்கிட்ட ஆகுமாங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் தப்பிச்சு ஓடியாந்தாச்சு. ஆனால் அப்படி இருந்து என்ன பிரயோஜனம், இவர் தான் இந்த ரவுண்டு அடிக்க போறாரு. பொறுத்து இருந்து பாருங்க. நானும் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணில் அடிச்சுக்கிட்டு இருந்தேன், டேமேஜ் எக்ஸ்ட்ரா குறைஞ்சி. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா நம்மளை அசால்ட்டாக முடிச்சுட்டாரு. லாஸ்ட் விழுந்த நூற்றி பன்னெண்டு பக் டேமேஜாக போயிட்டுங்க. அது மட்டும் விழுந்துருந்துச்சுன்னா ஆள் மட்டையா இருப்பாரு. அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மூஞ்செல்லாம் காட்டுறாரு. ஐயையோ இது நம்மகிட்ட மூஞ்செல்லாம் காட்டுறது ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் ரஷ் பண்ணி குடுகுன்னு ஓடிக்கிட்டு இருப்பேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வெறியில தாங்க ப்ளே பண்ண இந்த ஒரு மேட்ச். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து ஒன்று ஒன்று இந்த மேட்ச்சில் ஆட வரல. நீங்கள் அதே மூமெண்ட்ஸ் ஸ்பீடே பார்த்துருக்க முடியாது எங்கேயும். நீங்கள் இந்த ஒரு மேட்சை பார்த்தாலே தெரியும். நம்ம மற்ற மேட்ச் போட்டப்பையும் இந்த ஒரு மேட்சுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச்சில் அவ்வளோவா மூவ்மெண்ட் ஸ்பீடே இருந்திருக்காது.
அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச்சில் நம்ம மாம்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேக்கர் லெவலில் ப்ளே பண்ணியிருப்பாரு. அவர் நல்லா ப்ளே பண்ணுறாரா இல்லை நம்ம தான் அந்தளவுக்கு மொக்கையாக ப்ளே பண்ணுறோமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே கன்ஃபியூஷன் இருந்துச்சு. அந்த சைடு பார்த்துக்கிட்டு இருக்கேன், பார்த்தா இந்த சைடு வந்து அடிக்கிறாரு, இந்த சைடு பார்த்தா அந்த சைடு போய் அடிக்கிறாரு. எனக்கே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு தலை சுற்றி போயிட்டு அந்த மாதிரி அடிச்சுட்டு மூஞ்ச வேறு எக்ஸ்ட்ரா காட்டுறாருங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மற்ற மூஞ்ச காட்டினாலும் ஆகாது, இவர் வேறு மூஞ்ச காட்டி வெறிப்பேற்றிட்டு இருக்காரு. அதுக்கு எப்படி ஒரு ரிவெஞ்ச் கொடுக்குற மாதிரி இதுக்கப்புறம் பாருங்க நம்ம கம்பேக்கு எது வரை இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா மில்லில் கண்டா இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இறங்கி வந்தாச்சு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு கண்ணு எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, ஒரு அடி அடிச்சா எக்ஸ்ட்ரா பாடி டேமேஜ் மாதிரி எக்ஸ்ட்ரா அந்த நேடு வெடிக்கிற மாதிரி வந்து ஒரு வெடிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா டேமேஜ் உழுவுதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், அது வந்து டேமேஜே உழுவாது, ஃபுல்லாக ஃபேக் டேமேஜ் தான். நம்ம குளோவால் போட்டிருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி டேமேஜ் உழுவாத தவிர இந்த ஒரு இடத்துல கூட பாருங்க ஒரு நூற்றி ஆறு விழுந்துச்சா அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இடத்துல ஒரு ஷாட் விழுவும் பாருங்க, ரெண்டாயிரம் சாவாரு. இது கூட ஓகேன்னு ஒத்துக்கலாம், ரெண்டு இடத்துல எப்படியே செத்துட்டாரா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு இருக்கு பாருங்க, அந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு அடி அடிப்பேன், ஆனால் சாவ மாட்டாரு. இந்த ஒரு மொமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சத்தியமாக நான் காண்டான மொமெண்ட் தான் சொல்லி ஆகணும். இந்த ஒரு ரவுண்டில் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆள் டபுள் வேற ப்ளே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் எம்டன் தூக்கிட்டு வந்துட்டாரு. ஐயோ என்ன எம்டன் தூக்கிட்டு வர அப்படின்னு என்னமோ அதெல்லாம் கண்டுக்காத அப்படிதான் அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறாருங்க. ஒரு சேலஞ்சுனா எப்படி ஒரு நேர்மை முக்கியம்ல, நேர்மை இல்லாமல் அவர் பார்த்தீங்கன்னா எம்டன் தூக்கிட்டு வராரு. சரி பொழைச்சுப்போ அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இந்த ரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு அடியை போட்டு முடிச்சு விட்டாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆள் மெடிட்டு போட உட்காந்துட்டாரு. இந்த ரவுண்டில் அன்எக்ஸ்பெக்டாக ஒரு சம்பவம் நடக்கும்போது கடைசி வரையும் வெயிட் பண்ணி பாருங்க. இந்த இடத்துல ஆள் எம்டன் வச்சு நம்மளை எவ்வளவோ அழுத்தலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருப்பாரு. ஆனால் சிம்பிளி வேஸ்ட் தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம டேமேஜ் கொடுக்கும் உடலை. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு டேமேஜ் வந்து விழுந்துக்கிட்டு தான் இருக்குது. அவரும் பார்த்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் கொடுத்துட்டு தான் இருக்காரு, நானும் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த பயனும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா யாருக்குமே எந்த பயனும் இல்லாமல் போயிட்டு டேமேஜும் உழுவலை. நான் ஃபைனலி பார்த்தீங்கன்னா ஹெச்பி ஓவராக லாஸ் பண்ணி விட்டதுனால பார்த்தீங்கன்னா நான் மெடிட் போட ஆரம்பிச்சிட்டேங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு மெடிக்கிட்லாம் சுற்றி முடிச்சுட்டு ஆள் எங்கே இருக்காருன்னு பார்த்தா அந்த ஆப்போசிட்லாம் நிற்பாரு. இந்த ஒரு மேட்ச்சில் இன்னொரு சம்பவம் நடக்கும்போது உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு இந்த ஒரு பழக்கம் இருக்குது. யாராச்சும் நம்ம ப்ளே பண்ணிட்டு இருக்கும்போது ரிக்வெஸ்ட் கொடுத்தா அந்த ரெக்வஸ்ட்டில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா தான் நம்மளுக்கு தூக்கமே வரும். அந்த மாதிரி தான் இந்த ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா எப்படி சீரியஸாக போயிட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சாசுகே ஒரு ரிக்வெஸ்ட் கொடுப்பாரு, யாருன்னு பார்த்தவொன்னே நம்மளுக்கு வந்து அடிக்கே தோணுச்சு. அந்த மாதிரி தான் நீங்களும் என்ன மாதிரி இந்த மாதிரி ப்ளே பண்ணிட்டு இருக்கும்போது ரிக்வெஸ்ட் கொடுத்தா எடுத்து யாருன்னு பார்த்தா தான் உங்களுக்கு அடுத்த அடி அடிக்க தோணுங்கிற மாதிரி என்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நான் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறேன். சரி okay right, back to the topic. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் பாட்டில் மெடிட் போட்டுக்கிட்டு இருப்பேன், ஆள் அடிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு. ஆனால் க்ளோவாலாம் உடச்சிட்டு ஆள் அடிக்க வராருங்க. சரி ஓகே ரைட்டு, மறைஞ்சிருந்து நம்ம மெடிட் போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஆள் ஒளிஞ்சிட்டு இருப்பாருன்னு பார்த்தா அப்படியே ஆப்போசிட்ல இருந்து பயங்கரமான ஷாக்கு நம்மளுக்கு கொடுத்துருவாரு. சரி ஓகே ரைட்டு, இது ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா க்ளோவால சுற்றி போட்டு அப்படியே போகலான்னு பார்ப்பேன். ஆனால் பயப்புள்ள ஆப்போசிட்ல நின்றுட்டு நம்மளை உள்ளே வரக்கூடாது. என்னடா பண்ணுறதுன்னு கன்ஃபியூஷன்லேயே ப்ளே பண்ணிட்டு இருந்தேன். சைடில் போகலாமா ஸ்ட்ரைட்டில் போகலாமான்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. சரி ஓகே ரைட்டு, செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக ஓட்டம். போன வயதுக்கு தரமான ஷாட்டுங்க இந்த ஒரு இடத்துல சொல்லவே ஆகணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல தான் ஹெட் ஷாட் நம்ம ஆரம்பிச்சது. எப்படியோ மேட்சை மூணுக்கு மூணு சொல்லிட்டு ஈக்குவலாக கொண்டு வந்தாச்சு.
அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா பீக்கில் கண்டா இருந்துச்சு. இந்த ஒரு ரவுண்டில் வந்தவுடனே வாங்க போகிறாரு ஆளு. எனக்குமே இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஷாட் தான் வச்சுக்கோங்களேன். நானூற்றி பத்தொம்போது சத்தியமாக சொல்கிறேன், வூட் பேக்கர் மாதிரி டேமேஜ் இருந்துங்க இது. ஆனால் ஷார்ட் ரேஞ்சில் தான் அடிக்கிறத தவிர ஓரளவு மிட் ரேஞ்சும் கொடுக்குது. ஆனால் வூட் பேக்கர் டேமேஜ் தர்ற டேமேஜ் வந்து இது தருது, அதுதான் பெரிய ஆச்சரியமே. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரவுண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஹேங்கரில் அதே மாதிரி ஒரு ஷாட் வாங்கியிருப்பாரு. ரெண்டு ஷாட்டையும் பார்த்தீங்கன்னா எனக்கு அன்எக்ஸ்பெக்டட் தான். இந்த ஒரு ரெண்டு ஷாட்டில் உங்களுக்கு எந்த ஷாட் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல லீவ் போட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ரிம்னா வில்லேஜில் கண்டா இருந்துச்சுங்க. இந்த இடத்துல அந்த தண்ணிக்கிட்ட வாயா அப்படின்னு சொன்னால் அவர் அந்த மூலைக்கு போயிட்டார், நான் இந்த மூலைக்கு வந்துட்டேன். சரி போச்சு போடா அப்படின்னு சொல்லிட்டு பாதி ரவுண்டு இதுலேயே போயிடுச்சு. சோனு வேறு மூவ் ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணுறது தெரியாமல் போயிட்டு சொல்ல பார்த்தீங்கன்னா அவரும் நான் வச்சுக்கிற எம் ஃபைவ் நைன்ட்டி கண்டை எடுத்து வந்துட்டாரு. எதாக இருந்தாலும் ஆகாதுன்னா சொல்லிட்டு வர விட்டு தரமான ஒரு ஷாட்டு அறநூத்தி டேமேஜோட முடிச்சுட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆறுக்கு மூணு சொல்லிட்டு ரொம்ப டிஃபிகல்ட்டாக போயிட்டு இருக்கு அவருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் அவரில் எம் ஃபைவ் நைன்ட்டியை வச்சு அடிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு சொல்ல இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்கும் பாருங்க. எப்பா தரமான ஷாட்டு, ஆள் டபுள் பேரல அப்படி அடிக்கிறாரு. ஆனால் மற்றவங்கெல்லாம் எதுக்கு எடுக்கிறான்னு தெரியல, டபுள் ஷாட் எடுத்தால் மட்டும் நம்மளை பிரி பிரின்னு பிரிச்சு விட்டுறாரு. இந்த ஒரு ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்கும். ஒரு மனுஷனுக்கு ஒரு அடி உழுவலாண்டா, ஆனால் அடியே ஒரு இதாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த ஒரு மாதிரி இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்கும்போது நம்மளுக்கு பிடிச்ச கிளாக் டவர் மேட்ச் வேறு வந்திருக்கு. இந்த இடத்துல சம்பவம் பண்ணி ஆகண்டா அப்படின்னு பார்த்துட்டு சொல்ல இந்த இடத்துல நம்ம சாசுக்கு வேறு ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருப்பார் வாட்ஸ்அப்பில். என்ன பண்ணுறது தெரியாமல் ஸ்ட்ரைட்டாக வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிடும் பாருங்க. சரி நானும் கட் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா க்ளோவில் சுற்றி போட்டு அடிக்காதே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணால் ஆள் பார்த்தீங்கன்னா வெளில ஒரு சைடு அடிச்சிட்டு இருக்காரு. இந்த சைடு என்ன பண்ணுறது, ஃபோனை கட் பண்ணலாமா தூக்கி விடலாமான்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நேரம் என்னென்னமோ யோசிச்சுக்கிட்டு இருப்பேன். சரி வாய்ப்பு இல்லைடா, இனிமேல் பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணிட்டு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணிட்டு மேட்ச் விளாட ஆரம்பிச்சிருவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் கட் பண்ண எது கட் பண்ணுறோம், சரி ஏதோ ஒரு மேட்ச்சில் இருக்கார் போல அப்படின்னு நினச்சிட்டு விட வேண்டியதுன்னு ஆள் சும்மா இல்லாமல் திரும்பி அடிக்கிறாருங்க. என்னடா இது நமக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டேன். இந்த இடத்துல அப்படியே க்ளோவாலில் எடுத்து விட்டு வாயா மேட்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போனேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து மொபைல் ரெக்கார்டு மேலே எடுக்கிறேன்னா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஹேங்கு பிரிக்குது, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபோன் வேறு வந்துட்டு இருக்கு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இவர் வேறு அடிக்கிறாரு. ப்ரெஷருக்கு மேலே ப்ரெஷரு. இந்த ஒரு ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஜெயிச்சே ஆகணும், இது நம்ம மான பிரச்சனைடா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டம் தான். அப்படி இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா இவர் வேற ஃபோன் அடிச்சு ஒரு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் வேற ஒரு சைடு பேசிட்டு இருக்காரு. சரி வேணாம் இவர்கிட்ட சொல்லிட்டு நம்ம ப்ளே பண்ணிடலாம், இல்லைன்னா ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அட்டன் பண்ணிட்டேங்க. அட்டன் பண்ணிட்டு ப்ரோ நான் ஒரு மேட்ச்சில் இருக்கேன் ப்ரோ, நான் வந்து <clears throat> மேட்சை முடிச்சுட்டு அடுத்த மேட்ச் கன்ஃபார்ம் உங்களோட வரேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஆள் வந்து சரி ப்ரோ ஜெயிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லாமல சரியா அடி வாங்கிட்டு சீக்கிரம் வாயாங்கிறாரு. எனக்கு இதுக்கு ஃபோனை அட்டன் பண்ணதுக்கு இது வேணும் இன்னும் வேணும்டா அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஃபோனை ஒரு வழியாக கட் பண்ணிட்டு மேட்சுக்குள்ள வந்துட்டேங்க. ஃபோனை கட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஹேங்கு பிரிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கிளாக் டவர் வேறு ஜோனு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு அப்படியே ஸ்ட்ரிங்காகி வந்துகிட்டு இருக்குங்க. இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நானும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அடிப்பேன், ஆனால் அடியே விழுவாதுங்க. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சைடு நம்மளுக்கு டேமேஜ் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பதட்டம், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அடிக்க முடியாமல் அடிக்கிற புல்லட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வானத்துக்கே போகுது. என்ன பண்ணுறது தெரியாம முடிய பிச்சுக்கிட்டு ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தோம் இந்த ஒரு இடத்துல. ஆனால் கடத்துல என்ன நடக்க போகுது மட்டும் பாருங்களேன்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பாடி ஷாட்லாம் முடிச்சிருப்போம். இந்த ஒரு கன்னில் பார்த்தீங்கன்னா நீ வந்து எவ்வளோ பெரிய வெஸ்ட் போட்டிருந்தாலுமே சரி ரெண்டு அடிக்குள்ளேயே நம்ம வந்து ஆள் மட்டை ஆகிடுவோம். அந்த மாதிரியான ஒரு அடி தான் ரெண்டே அடியில் முடிச்சுட்டாச்சு. நான் சொன்ன பார்த்தீங்களா நம்ம ரெண்டு அடி அடிச்சு சாக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அடி விழுகும் பாருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இன்னொரு அடி விழுந்துருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஆள் சாக மாட்டார். என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஆச்சு. கரீனா நீ பண்ணுற பக்குக்கு ஒரு அளவு இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பட்டுச்சு, அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறு பட்டுச்சு. எழுபத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தஞ்சு ஒரு நூறு, நூற்றி பதினாறு ப்ளஸ் ஒரு இருபத்தஞ்சு எவ்வளோ ஒரு நூற்றி முப்பத்தி ஒன்றா நூற்றி முப்பத்தி ஏ நூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி நாற்பது டேமேஜ் கொடுத்துட்டு அப்படியும் பார்த்தீங்கன்னா ஆள் சாவலை. அப்படியே பார்த்தீங்கன்னா பான்ஃபயரை போட்டு அச்சு பேத்துட்டு நம்மளே அடிப்பார் பாருங்க. சத்தியமாக முடியலடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இடத்துல கூட ஒரு எண்பத்தொம்போது அடுத்து ஒரு டேமேஜ் கொடுப்போம் பாருங்க. எத்தனை அடிடானா அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் ஆள் பார்த்தீங்கன்னா ஒரே ஷாட்டை நம்மளை முடிச்சு விட்டு அனுப்பிட்டாரு. முக்கால்வாசி ஹெச்பி இருக்கு, எப்படியா என்னை முடிச்ச அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகிட்டு ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கம்பேக் கொடுத்து வந்துக்கிட்டே இருக்காரு. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பதட்டம் வேறு போயிட்டு இருக்கு. நீங்கள் இதே மாதிரி வந்து என்னோட ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் தான். அது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பாக்ஸில் என்னோட யூஐடி வந்து பின் பண்ணி வச்சிருப்பேன். மறக்காம ஃப்ரெண்டு யூஸ் கொடுத்துட்டு உங்களோட எஃப்எஃப் நேம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அப்போ தான் எனக்கு அக்செப்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? மறக்காம இந்த ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணால் மட்டும் தான் அவங்களோட மேட்சுக்கு வருவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கூட மட்டும்தான் நான் வந்து மேட்ச் போடுறேன். யார் யாரோ கூடலாம் நான் மேட்ச் போட மாட்டேன். ஓகேங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் மேட்ச் போடுறேன். நான் வந்து ஒரு வாட்டிக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் மேட்ச் போடுவேன். சரி okay, back to the topic. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆள் ஊட் பேக்கில் லாங் ரேஞ்சில் இருந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாரு. நம்ம கையில் இருக்கிறது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்சு கண்ணு. இந்த இடத்துல ஒரு நூற்றி ஒன்று கொடுத்துட்டு அனுப்பிவிட்டாச்சு. ஆள் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு சைடு மெடிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன், நான் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஒரு சைடு மெடிட்டு போட்டுக்கிட்டு இருப்பேன். ஆனால் மெடிட் போட்ட பிறகு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. ஆள் பார்த்தீங்கன்னா இல்லாத வித்தையெல்லாம் காட்டுவாப்புல ஆள். நான் பார்த்தீங்கன்னா ஒரு மெடிக்கிட்டு போடுறதுக்குள்ள அவர் க்ளோவால் எடுத்துட்டு வந்துட்டாரு. சரி ஓகே ரைட்ரான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் க்ளோவால் எடுத்துட்டு போயிட்டு சொல்ல இடையிலே பார்த்தீங்கன்னா ஒரு டேமேஜ் கொடுத்துட்டாரு. ஐயோ இது ஆகாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் மெடிக்கிட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். மெடிக்கிட்டு சுற்றின பிறகு பார்த்தீங்கன்னா ஆள் மூணு சைடும் பார்த்து க்ளோவால் போட்டு அடைச்சிருவாரு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஜோன் வந்துட்டு இருக்கு. ரைட் சைடில் ஒரு க்ளோவால் அடைச்சி கிடக்கு, லெஃப்ட் சைடில் ஒரு க்ளோவால் அடைச்சி கிடக்கு. ஆள் எங்கே நிற்கிறாருன்னே தெரியல. என்னடா கண்ணாமூச்சி ஆட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக க்ளோவால் விட்டு வெளியே வந்தால் ஆள் பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறாரு. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. நானும் எவ்வளவோ அடிக்க ட்ரை பண்ணுவேன், அந்த அக்யூரேசி விழுந்தே தொலையாது. ஆள் பளிச்சுன்னு வச்சு முடிச்சு விட்டுருவாரு நம்மளை ஒரே அடியில். தரமா பார்த்தீங்கன்னா ஆள் கம்பே கொடுத்து ஏழு காரன்னு வந்துட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஆகாதுடா, நம்ம டெசர்ட்டிகளை வச்சே முடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் டெசர்ட்டிகள் கண்ணை எடுப்பேன். ஆனால் ஃபைனலி பார்த்தா அப்பா சேலஞ்சு ஞாபகம் வந்துச்சு. ஓ இது எம் ஃபைவ் நைன்ட்டி கண்ணில் விளையாடக்கூடிய மேட்ச் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதனாலே பார்த்தீங்கன்னா ஒரு M five ninety short gun எடுத்துட்டு அப்படியே கொடுக்குன்னு ஓட ஆரம்பிச்சிருவேன். எப்படா கட்டத்தை வெளியே விடுவீங்க எப்படான்னு சொல்லிட்டு சின்ன கொண்ட சிங்கமாட்டம் பார்த்தீங்கன்னா சீறி போயிட்டு இருப்பேன். இந்த ஒரு மேட்ச்சில் என்ன நடக்க வேண்டும் பாருங்களேன். தரமான சம்பவம். இந்த ஒரு இடத்துல நம்ம வந்து மேட்சை முடிச்சிருப்போம். வேற லெவல்லே போயிருப்போம் சொல்லி ஆகணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிவெஞ்செல்லாம் இருக்குது. அதை போட்டால் நீங்கள் பார்ப்பீங்களா பார்க்க முடியலான்னு தெரில. பார்ப்பீங்கன்னா எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை கொடுத்துட்டு பிளாக் கார்டை கொடுத்துருப்பாங்க. அடுத்த வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட் மட்டும் தான் உழுவுற மாதிரி கொடுத்துருந்தாலும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹெட்ஷாட் கில்லு தான் விழுந்திருக்கும். ரிவெஞ்ச் கேம் பிளே வேணும்னு சொன்னீங்கன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி அடிச்சிட்டேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா ஆள் சாவலை. எனக்கு சத்தியமாக வெறுப்புக்கு மேலே வெறுப்பு ஆகிட்டு இருந்துச்சு. இந்த இடத்துல ஆள் உள்ளே மெடிட்டு போட்டுருப்பார். நானும் வெளில மெடிட் போட்டுக்கிட்டு இருப்பேன். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பது டேமேஜ் விழுந்திருக்கு. ஆள் ஆனால் சாவலை. என்னடா சோதிக்காங்கடானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வெளில பார்த்தீங்கன்னா ஆள் வெளில வருவார். என்ன நடக்குதுன்னு பாருங்க. தரமாக பார்த்தீங்கன்னா ஹெட்ஷாட்டை போட்டு இந்த ஒரு மேட்ச் நம்ம பெரிய போயாக அடிச்சிருப்போம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா வீடியோட எண்டிங் வந்தாச்சு. எட்டுக்காரன்னு சொல்லிட்டு இந்த மேட்சை வேற லெவலில் வின் பண்ணியிருப்போம் நம்ம. இது வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரு பிளாக் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு கேம் பிளேல என்னென்ன பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணிட்டு போங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் பார்த்த ரெண்டு கேம் பிளேல எந்த கேம் பிளே உங்களோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. சரி ஓகே நண்பா, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி தரமான வெறியான சிறப்பான அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து இணைந்து விடைபெறுவது உங்கள் TGS YT. Bye bye guys, see you next video.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.